உப்பு என்பது மகாலட்சுமிக்கு இணையானது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று. இந்த உப்பை நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பத்தி உங்களுக்கு நான் சொல்ல போறேன். உப்பை சமையல் ரூம்ல எங்க வைக்கலாம், எது மேல வைக்கலாம்? உப்பை வந்து இந்த மாதிரி மண் ஜாடியில தான் வைக்கணும், பீங்கான் ஜாடியில தான் வைக்கணும். சில்வர் பாத்திரமோ பிளாஸ்டிக் டப்பாலையோ நம்ம உப்பை வைக்கவே கூடாது. முக்கியமா இந்த உப்பு வந்து நிறைவா இருக்கணும், ஃபுல்லா இருக்கணும். இந்த உப்பு மேல கிராம்பு, ஒரு 12 கிராம்பு நீங்க இந்த உப்பு மேல வச்சுக்கலாம். இந்த உப்பு எல்லாத்து மேலேயும் நான் உங்களுக்கு கிராம்பு வச்சு காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி 12 கிராம்பு வச்சுட்டு காயின், உங்களுக்கு 1 ரூபாய் காயினோ 2 ரூபாய் காயினோ 5 ரூபாய் எது எது இருக்கோ இந்த காயினை இந்த உப்புக்குள்ள வச்சிடணும். அதுக்கப்புறம் வசம்பு, வசம்புக்கும் உப்புக்கும் நிறைய வைப்ரேஷன் இருக்கு. நீங்க அந்த வசம்பை உப்புக்குள்ள இப்படி வச்சிருங்க. இதுவும் ரொம்ப பண வரவுக்கு ஏற்றது இது. அடுத்தது பீங்கான் ஜாடியில தான் நம்ம உப்பை வைக்கணும். எக்காரணத்தை கொண்டும் சில்வர் டப்பால வைக்கவே வைக்காதீங்க. இந்த உப்பு மேல என்னென்ன வைக்கலாம்? உப்பு மேல ஒரு தட்டை ஒன்று போட்டு மூடி அது மேல புளி, புளி உங்களுக்கு நிறைவா இருக்கணும். புளியை மூடிட்டு அதுக்கு மேல மஞ்சள் தூள், இந்த பாருங்க மஞ்சள் தூள் ஃபுல்லா இருக்கணும். மஞ்சள் தூள் நீங்க இந்த மாதிரி வச்சு பாருங்க உங்க வீட்டுல. புளி, உப்பு, புளி, மஞ்சள் தூள் இது மூணுமே நீங்க இந்த மாதிரி ஒன்னா வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது அஞ்சரை பெட்டி. அஞ்சரை பெட்டி பாருங்க, எல்லா பொருளுமே அஞ்சரை பெட்டியில நிறைவா இருக்கணும், எதுவுமே குறையக்கூடாது. எப்பயுமே இதுல நிறைவா இருந்தாதான் உங்களுக்கு இல்ல அப்படிங்கிற ஒரு வார்த்தையே உங்களுக்கு வரக்கூடாது. இந்த அஞ்சரை பெட்டியில எல்லாத்துலயும் ஒவ்வொரு காயின், 1 ரூபாய் காயின் நான் போட்டு வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் ஊறுகாய், ஊறுகாங்கிறது எல்லார் வீட்லயுமே இருக்கும். அந்த ஊறுகாய் குபேரனுக்கு உரிய ஊறுகாய். அது குபேரனுக்கு அவ்வளோ ஊறுகாய். எந்த வீட்டுல ஊறுகாய் ரொம்ப நிறைவா இருக்கோ அந்த வீட்டுல குபேரன் வந்து வாசம் செய்வாராம். எலுமிச்சம்பழ ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய், எந்த ஊறுகாய், நாட்டங்காய் ஊறுகாய், உங்களுக்கு எந்த ஊறுகாய் உங்க வீட்டுல இருக்கோ அது எப்பயுமே நீங்க ஃபுல்லா இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. நான் அது மேல ஒரு குபேர பொம்மையை வச்சிருக்கேன். எங்க வீட்டுல நான் என்னெல்லாம் வச்சிருக்கேனோ அதை உங்களுக்கு நான் காமிக்கிறேன். உப்பு பக்கத்துல முக்கியமா எண்ணெய், எண்ணெயும் எப்பயுமே நிறைவா இருக்கணும். உப்பு, எண்ணெய், ஊறுகாய், அஞ்சரை பெட்டி இது எல்லாமே ஒன்னாதாங்க இருக்கணும், தனித்தனியா வைக்கவே கூடாது. முக்கியமா உப்பை வெறும் தரையில வைக்க கூடாது. இந்த மாதிரி மரப்பலகை இல்லாட்டி ஒரு தட்டு மேலதான் இந்த உப்பை வைக்கணும். இந்த மாதிரி நீங்க செஞ்சு வந்தீங்கன்னா உங்களுக்கு வற்றாத செல்வம் இருக்கும். உப்பு வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில 6ல இருந்து 7 மணிக்குள்ள நீங்க உப்பை கண்டிப்பா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்க வாங்குங்க. உப்பு குறைவே இருக்கக்கூடாது. ஒரு பேக்கெட் தானே இருக்கு, 2 பேக்கெட் தானே இருக்கு, நம்ம விடக்கூடாது. எப்பயுமே வார வாரம் நீங்க வாங்கி சேர்க்க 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 உங்களுக்கு பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும், வற்றாமல் இருக்கும். எல்லாருக்கும் தேவை அப்படிங்கிறது பணம் தான். பணம் இல்லைன்னா ஒண்ணுமே கிடையாது. நம்ம இந்த ஒரு சின்ன சின்ன விஷயத்தை கடைபிடிச்சாலே தானாகவே உங்களுக்கு பணம் உங்க வீடு தேடி வரும். நான் இதெல்லாம் எங்க வீட்டுல செய்யறேன். இதை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணலாம்னு நினைச்சு இந்த பதிவை உங்களுக்கு சொல்றேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதை லைக் பண்ணுங்க. நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்க.